உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் எட்டாம் திகதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குஜவாசரம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், பஞ்சமி திதி, கேட்டை நட்சத்திரம், மரண யோகம், சஷ்டி விரதம் இருக்க வேண்டிய நாள். இன்றைய தினம் ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் ஒம்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் சாந்தம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் விருத்தி, கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம் பரிவு, தனுசு பிரயாணம், மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் வெற்றி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய ஆதரவு என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. சரி, இப்போ நவராத்திரியை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். நவராத்திரியில் இன்றைய தினம் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நாள். முதல் மூன்று தினங்களும் துர்க்கை அம்பாளை வழிபடக்கூடிய தினங்கள். அந்த தினங்களில் அம்பாளினுடைய வடிவம் என்ன, என்ன கோலம் போட வேண்டும், என்ன நெய்வேதனம் செய்ய வேண்டும், என்ன வகையான பழங்களை நெய்வேதனம் செய்து தானம் அளிக்க வேண்டும், என்ன நிறத்தில் வஸ்திரம் சாத்த வேண்டும், என்ன ராகத்தில் பாடல் பாட வேண்டும், இந்த மாதிரி பலவிதமான விஷயங்களை Shakthi TV ஊடாக காலையில் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் ஆறு மணிக்கு சொல்கிறேன். இது எல்லாத்தையும் நீங்கள் சகலதையும் ஏற்பாடு செய்து மாலை ஆறு மணி சூரியன் மறைஞ்சதுக்கு மேலே நவராத்திரி வழிபாடுகளை செய்யுங்கள். செய்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும்னு ஒம்பது நாளும் இதுகளை பற்றி பேசிக்கொண்டு வரேன்.
இன்றைய தினம் மகாலட்சுமிக்கு முதல் மூன்று துர்க்கை அம்பாள் முடிஞ்சது. நேற்றும் முந்தநாள் மகாலட்சுமி, இன்றைக்கும் மகாலட்சுமி. மகாலட்சுமிக்குண்டான மூன்றாவது தினம் இன்றைய தினம். அஷ்டலட்சுமியின் அருளும் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, சத்தியலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி என்று சொல்லி வரிசையாக அஷ்டலட்சுமிகள் எட்டு வகையான மகாலட்சுமியின் ரூபங்கள் உண்டு. அந்த அஷ்ட தைரியலட்சுமி தைரியத்தை தர வேண்டும், வீரலட்சுமி வீரத்தை தர வேண்டும், விஜயலட்சுமி வெற்றியை தர வேண்டும், சந்தானலட்சுமி குழந்தை பாக்கியத்தை தர. இந்த மாதிரி ஒவ்வொரு லட்சுமியும் மனிதர்களுக்கு தேவையான அத்துணை செல்வங்களையும் தரக்கூடிய சக்தி படைத்தவர்கள். இந்த நவராத்திரி மூன்று தினங்கள், இந்த மகாலட்சுமிக்கு உண்டான மூன்று தினங்களும் விரதம் இருந்து அல்லது ஒம்பது தினங்கள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த மூன்று தினமும் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அஷ்டலட்சுமியின் அனுக்கிரகமும் கிடைக்கும். நவராத்திரியில் மகாலட்சுமிக்கு உண்டான இறுதியான தினம் மூன்றாவது தினம் இன்றைய நாள். இன்றைக்கு திருவிளக்கு பூஜை. நேற்று நான் சொல்லியிருந்தேன், மூன்று தினங்கள் செய்தாலும் சரி, மூன்று தினங்கள் இல்லாட்டியும் இன்றைய தினமாவது திருவிளக்கு பூஜை. வீட்டில் ஒரு குத்து விளக்கு எடுத்து வையுங்கோ, அதுக்கு வடிவாக ஒரு சாரியை கட்டுங்கோ அல்லது ஒரு பட்டு சாத்துங்கோ, ஒரு பூ மாலையை போடுங்கோ, ஐந்து முகங்களையும் ஏற்றுங்கள், சந்தனம் குங்குமத்தில் பொட்டு வையுங்கோ, சின்னதாக நவராத்திரிக்கு செய்கிற ஒரு நேவேதனத்தை செய்யுங்கோ, ஒரு தேங்காயை உடைச்சி ரெண்டு பக்கம் வையுங்கோ, ஒரு பிள்ளையாரை பிடிச்சி பிள்ளையார் பூஜை செய்யுங்கோ, ஊதுபத்தி சாம்பிராணி தூவ தீபங்கள் காட்டுங்கோ. குங்குமத்தினால் உங்களுக்கு தெரிந்த அம்பாளின் நாமாக்களை அல்லது மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமிக்குண்டான நூற்றி எட்டு மந்திரங்கள், இல்லை ஓம் ஐம் கிரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமஹா என்ற மந்திரத்தையாவது திரும்பி திரும்பி சொல்லி குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யுங்கள். இவ்வளவும் ஒரு விளக்கு பூஜை செய்கிறதுக்கு காரணம். அதை செய்யுங்க. இன்றைக்கு மகாலட்சுமி அம்பாளின் சொரூபம் வந்து சண்டிகா தேவி, சண்டி ஹோமம் என்று கேள்விப்பட்டிருப்பீங்கள். அந்த தேவி தான் இன்றைய தினம் அம்பாள். ஒம்பது தினங்களும் அம்பாளுக்கு ஒம்பது வகையான தோற்றங்கள், வடிவங்கள் உண்டு என்று சாஸ்திரம் சொல்லுது. நாங்கள் பொதுவாக பராசக்தியை ஒம்பது தினங்கள் வழிபட்டாலும் அதையும் பிரித்து முதல் மூன்று துர்க்கை, அடுத்த மூன்று லட்சுமி, அடுத்த மூன்று சரஸ்வதி என்று வழிபட்டாலும் அது இல்லாமல் ஒம்பது வடிவங்கள் அம்பாளுக்குண்டு. அதில் இன்றைய தினம் சண்டிகா தேவி என்கின்ற வடிவத்தில் அம்பாள் வீற்றிருக்கின்றார்.
கடலை மாவினால் தேவியின் நாமத்தை கோலமாக போட வேண்டும். ஒம்பது தினங்களும் ஒம்பது வகையான கோலங்களை பற்றி நான் பேசி வரேன். நேற்று பறவை கோலம்னு சொன்னேன். இன்றைய தினம் கடலை மா, அரிசி மாவுக்கு பதிலாக கடலை மாவினால் அம்பாளின் திரு திருநாமம் ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹா என்று போடலாம். ஓம் ஸ்ரீம் என்று போடலாம். ஸ்ரீ என்றதே அம்பாளினுடைய நாமம், ஸ்ரீ என்று போடலாம். ஓம் தேவியை என்று போடலாம். இல்லை மகாலட்சுமியை என்று போடலாம். அல்லது துர்காயை என்று போடலாம். ஓம் shakthi என்று போடலாம். ஏதோ அம்பா உங்களுக்கு தெரிந்த ஒரு அம்பாளின் திருநாமத்தை கடலை மாவினால் கோலம் போட வேண்டும். ஸ்ரீம் என்று போடலாம். ஸ்ரீ போட்டு ஒரு இம்மன்னா ஸ்ரீம் என்று போடலாம். ஓம் சக்தியை என்று போடலாம். shakthi என்று போடலாம். ஸ்ரீதேவி என்று போடலாம். இந்த மாதிரி அம்பாளினுடைய நாமத்தை கடலை மாவினால் கோலம் போட வேண்டும். இன்றைய தினம் அம்பாளை அலங்காரம் படுத்த வேண்டிய செம்பருத்தி, செம்பருத்தி பூ எல்லா இடத்துலையும் கிடைக்கும். செம்பருத்தி பூவினால் அம்பாளை அலங்காரம் செய்ய வேண்டும். செம்பருத்தி எல்லா இடமும் கிடைக்கும். இன்றைக்கு பத்திரம் இலை அர்ச்சனை செய்ய வேண்டிய இலை கொஞ்சம் கஷ்டம். சந்தன இலை, சந்தன இலையினால் அம்பாளுக்கு இன்றைய தினம் அர்ச்சனை செய்ய வேண்டும். சந்தன இலை வந்து ரொம்ப விசேஷம், அது ரொம்ப அரிதான பொருள் சந்தன இலை. நெய்வேதனங்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நெய்வேதனங்கள். நேற்றைய தினம் தயிர் அன்னம், தயிர் சாதத்தை நெய்வேதனமாக வையுங்கோன்னு சொல்லியிருக்கேன். இன்றைய தினம் தேங்காய் சாதம், தேங்காய் சாதம்னு ஒன்று இருக்குது. சாதத்தை வச்சு தேங்காய் பூவை போட்டு புரட்டி அதில் கடுகு மிளகு சீரகம் எல்லாம் தாளித்து போட்டியலண்டா தேங்காய் சாதம் ரொம்ப சுவையான ஒரு நெய்வேதனம். இந்த நெய்வேதனத்துக்குத்தான் பிள்ளைகள் எல்லாம் நவராத்திரியை பார்க்க வரும். பிள்ளைகள் வந்து நெய்வேத்தியத்துக்காக, பழங்களுக்காக, கொழுவுக்காக அம்பாளை பார்க்க வரும்போது அம்பாளினுடைய கண்ணில் அந்த பிள்ளைகள் படும். பிள்ளைகள் அம்பாளை பார்க்காட்டி பரவாயில்ல, பிள்ளைகள் நெய்வேதனத்தில் ஆசையாக இருக்கும், கொழுவில் ஆசை. ஆனாலும் அம்பாளின் கண்களில் அந்த பிள்ளைகள், அம்பாளினுடைய மகாலட்சுமியின் ஆதிசங்கரர் சொல்கிறார், மகாலட்சுமி திரும்பி எங்களை பார்க்க தேவையில்லை, அம்பாள் கடை கண்ணினால், கடைக்கண் பார்வை ஒன்று பார்த்தாலே எங்களுடைய தரித்திரம் எல்லாம் நீங்கிவிடும் என்று ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தில் சொல்கிறார். கடைக்கண் பார்வையே போதும். அது மாதிரி பிள்ளைகளை எல்லாம் அம்பாளின் கடைக்கண் பார்வையாவது படும். நீங்கள் இந்த விதம் விதமான நெய்வேதனங்களை வையுங்கோ. இன்றைய தினம் ஒரேஞ்ச் பழம் அல்லது நாரத்தம்பழம், தோடம்பழம் என்று சொல்லுவினம். நாரத்தம்பழம், நாரத்தங்காய் என்று சொல்லுவினம். ஒரேஞ்ச் ஒரேஞ்ச் பழம், ஆரஞ்சு பழம் என்று சொல்லுவினம். இந்த மாதிரி பல வகைகளில் ஒன்றை நெய்வேதனமாக செய்து வைத்து வரக்கூடியவர்களுக்கு அதை தானமாக கொடுங்கள்.
இன்றைய தினம் பாட வேண்டிய ராகம் நீலாம்பரி ராகம். சங்கீத ஞானம் உடையவர்கள், சங்கீதம் தெரிந்தவர்களை கூப்பிட்டு, அல்லது உங்களுக்கு தெரியுமென்றால் நீங்கள் பாடுங்க. எல்லாருக்கும் எல்லா ராகம், எங்களுக்கு ஏதோ சங்கீத ஞானம் இருக்கையா, பாட்டை படிச்சிங்கன்னா என்ன ராகம் என்று சொல்லிடுவோம். பாடல்கள் பாட தெரியும், ஆனால் நீங்கள் சொல்கிற ராகம் தெரியாதுன்றா சங்கீதம் தெரிந்தவர்களை கொடுத்து நீலாம்பரி ராகத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் மேலே இருக்கக்கூடிய கீர்த்தனைகளை பாடலாக படிக்கலாம். அதே நேரத்தில் இன்றைக்கு அம்பாளுக்கு என்ன நிற வஸ்திரம், ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நிற வஸ்திரம். இன்றைக்கு வந்து கிளிப்பச்சை நிறம், கிளி பச்சை கிளின்னு சொல்லுவோம். அந்த கிளியை ஒரு பச்சை வர்ணமாக இருக்கும். அந்த கிளி பச்சை பச்சை கிளியினுடைய நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை புடவையாக சாத்தலாம், அல்லது ஒரு பச்சை கலர் வஸ்திரம் வாங்கி சாத்தலாம், அல்லது பச்சை கலர் துணி வாங்கி சாத்தலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து. எனக்கு ஒம்பது நாளைக்கு ஒம்பது புடவை நான் வாங்குவேன் ஐயா. நீங்கள் கிளி பச்சை நிறத்தில் ஒரு புடவையை வாங்கி அம்பாளுக்கு சாத்துங்கோ, கோயிலில் சாத்துறதுக்கு கொடுங்கோ. இன்றைய தினம் அம்பாளை வழிபட்டால் என்ன பலன்? இன்றைக்கு மகாலட்சுமியினுடைய கடைசி நாள். முதலாவது கடன் பிரச்சனையில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். கடன் என்பது மனிதனுக்கு வரக்கூடிய பெரிய துன்பங்கள் ஒன்று. பிரிவு என்பது ஒரு துன்பம், குடும்பத்தில் சண்டை வந்தால் ஒரு துன்பம். இது மாதிரி கடன் என்பது மனிதனுடைய நிம்மதியை போக்கக்கூடிய, நிம்மதியே இல்லாமல் போயிடும், நிம்மதியாக இருக்க முடியாத கடன் இருந்தால் அந்த கடன் நீங்கும், மோட்சம் கிடைக்கும். இன்றைய தினம் சண்டிகா தேவி அம்பாளை வழிபட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக மோட்சம், நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். உங்களுடைய பாபங்கள், சாபங்கள், தோஷங்களை நீக்கக்கூடிய அது அற்புதமான அதி அற்புதமான சக்தி இந்த சண்டிகா தேவிக்கு உண்டு. தடைகள் நீங்கும். என்ன செஞ்சாலும் தடையாக இருக்குது ஐயா வாழ்க்கையில். எல்லா விஷயம் கல் படிக்க போனால் அதில் தடை, வெளிநாட்டுக்கு போகலாம்னு பார்த்தா அதில் தடை, திருமணம் செய்யலாம்னு பார்த்தா அதில் தடை, ஒரு வியாபாரம் செய்யலாம்னா அதில் தடை, என்னத்தை செஞ்சாலும் தடைகள். தடைகள் நீங்கும். வழக்குகளில் வெற்றி. சில பேருக்கு கோர்ட்டில் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக வழக்கு போய் கொண்டிருக்கும். அந்த வழக்குகளில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நோய் நீங்கும், பல ஜென்ம பாபங்கள் நீங்கும். என்ன நேர்களே, நாளை மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஜோதிட சித்தர் டாக்டர் ராஜராஜ குருக்கள்.